உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் மூன்றாம் நாள் சுக்கிரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். திதி அதிகாலை ஒன்று பதினெட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி ஒன்பது வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் அதிகாலை பன்னிரெண்டு பத்தொன்பது வரை சிவம், பின்பு இரவு பத்து நாற்பத்தி ஒன்பது வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் அதிகாலை ஒன்று பதினெட்டு வரை தைத்தூலம், பின்பு பிற்பகல் ஒன்று ஏழு வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சந்திரன் கடகத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.